ஸோ அவங்க நடக்கும் பொழுதே வந்து சின்னதாக ஒரு வித்தியாசம் தெரியும். இடுப்பு வந்து ஒரு பக்கம் தூக்கிக்கிட்டு இருக்கும். ஸோ அதை நம்ம இன்ச் டேப் வச்சு மெஷர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு கரெக்டாக ஒன் இன்ச் டிஃபரன்ஸ் இருந்தது. டூ பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர் வந்து அவங்களுக்கு ஹைட் டிஃபரன்ஸ் இருந்தது. அதனால அவங்க பெயின் குறையாம கூடிக்கிட்டே தான் போச்சு. அதோட சேர்த்து அவங்களுக்கு நெக் பெயினும் ரொம்ப நாளா இருந்திருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா neck pain, severe neck pain. Neck pain வந்து கழுத்துல இருந்து கைக்கு பரவ ஆரம்பிச்சிருச்சு. ஷோல்டர்ல ஸ்டிஃப்னஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. அது ஒரு தனி கண்டிஷன். ஃப்ரோசன் ஷோல்டர் மாதிரி வந்து அவங்களுக்கு severe neck pain and shoulder pain வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஹாஸ்பிட்டல் வந்தாங்க, ஒரு டென் டேஸ் இருந்தாங்க. கம்ப்ளீட்டா பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் மூலமா அவங்களுக்கு எல்லா பெயினையுமே நல்லாவே சரி பண்ணி கொடுத்துட்டோம். முழுது வந்து அவங்க வந்து ஒரு இடுப்பு இப்படி ஏற்றி இறக்க இருக்கிறத சரி பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ நடக்கும்போது ஸ்ட்ரைட்டா நடக்கிறாங்க. இதுக்கு நாங்கள் அவங்களுக்கு எந்த மெடிசனும் கொடுக்கல, அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணல, கம்ப்ளீட்டா நார்மல் பண்ணி கொடுத்துட்டோம். உங்களுக்கு ஸ்பைன்ல ப்ராப்ளம் இருக்கா? இங்க வாங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம உங்க கம்ப்ளீட்டா உங்க ப்ராப்ளம் சரி பண்ணி கொடுக்குறோம். எனக்கு இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுது, இடுப்புல இருந்து கால் ஃபுல்லா மத மதப்பா இருக்கு, காலில் எரிச்சல் இருக்கு, இல்லை என்னால் நடக்கவே முடியல, நான் வளைஞ்ச மணிக்கு நடக்கிறேன், என்னவா இருந்தாலும் சரி, உங்களை சர்ஜரி இல்லாம கம்ப்ளீட்டா சரி பண்ணி தரதுக்கு நாங்கள் ட்ரை பண்றோம். Thank you.